திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய கள்ளர் மறவர் அகமுடையாருக்கு சொல்கிறேன், மானங்கட்டு ரோசங்கட்டு ஈனங்கட்டு போய் போடுங்க. ஏன்னா உங்களை போனால் திருட்டு பையன் ஒருத்தன் நூல் எழுதிட்டு திரும்ப அதே வந்து நான் வந்து ஒரு புத்தக எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஓட்டு கேட்டு வர்றாங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஓட்டு போட போய் தொலைங்க, நாசமாக போங்க. அந்த இவர் பழைய டைலாக் தான், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும், இந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கள்ளர் மறவர் அகமுடையார் வந்து ஒன்றை புரிந்து கொள்ளணும். உன்னை திருடன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு தெலுங்கன். இங்க இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடிக்கக்கூடியதான் அவங்க வந்தாங்க. ஆனா இங்க வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவனை பார்த்து நீ திருடேன்னு ஒருத்தன் திமிரா சொல்லிட்டு அவன் உன்ட்ட ஓட்டு கேட்டு வரேன், அவனை நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களை மாதிரி மானங்கட்ட வயலு வேற எவனா இருப்பாங்களா?
இல்லை, உங்க சமூகத்தில் முக்குலத்தோர் சமூகத்தில் அதை எதிர்த்து ஏன் எழுதலை பேசலை?
சார்? முக்குலத்தோர் மட்டும் இல்லை சார், இப்போ நான் சொல்றேன், இது அனைத்து சமூகம், அனைத்து தமிழ் சமூகத்திற்குமான எதிர்ப்பு, அனைத்து தமிழ் சமூகத்திற்குமான இழிவுபடுத்தக்கூடிய வேலை.
ம் ம் ம்.
முக்குலத்தோரை மட்டும் இல்லை, அனைத்து தமிழ் சமூகமும் இவங்க இப்படிதான் ஒரு ஃப்ரேம் பண்ற வேலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேம் பண்ற வேலையை பண்றாப்புல பண்ணிட்டு திரும்ப வந்து உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு நிற்கிறேன், நீங்க என்ன ஓட்டு போடுறீங்க, அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்?